ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இந்த பதிவில் திராட்சை கொடியை எப்படி வளர்க்குறது, எப்படி பதியம் போடுறது, அதுக்கு மண் கலவை எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி விரிவாக தெளிவாக பார்ப்போம். மொதல் வீட்டு மணலை, அதாவது தோட்டத்து மணலை ஒரு பங்கு எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து வீட்டில் தயாரிக்கப்பட்ட அந்த கழிவு உரத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து இந்த செம்மண் கலவையை நம்ம ஒரு பங்கு எடுத்துக்கிறோம். இப்போ வந்து மூணு கலவை ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தோட்டத்து மண் இருக்குது, அப்போ வீட்டில் தயாரிக்கப்பட்ட வெர்மி கம்போஸ்ட் உரம் இருக்குது, மூணாவது அந்த செம்மண் இருக்குது. செம்மண்ணில் வந்து கல்லில் இல்லாத அளவுக்கு நம்ம அதை செக் பண்ணி அது இருந்தால் எடுத்துடுறோம். பெரிய க கல்லாக சின்ன கட்டியாக இருந்தால் உடச்சி சரி பண்ணிட்டோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கோகோ பீட், அந்த கோகோ பீட்டே ஒரு பங்கை நம்ம அதில் போடுறோம். கோகோ பீட் போட்டாச்சு. அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா சாம்பல் இதுக்கு தேவை. அதனால் சாம்பலை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இதில் நம்ம வைக்கிறோம். சாம்பல் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த பாருங்கள் வச்சிட்ருக்கோம். அதுக்கடுத்து மண்புழு உரம் வந்து இரண்டு கைப்பிடி அளவு அந்த கலவையில் சேர்க்கிறோம். மண்புழு உரம் இரண்டு கைப்பிடி அளவு இந்த கலவையில் சேர்க்கிறோம். ஏனென்றால் அது ரொம்ப இந்த செடிக்கு தேவையானது. அதுக்கடுத்து வேப்ப புண்ணாக்கு பதிலாக நம்ம இப்போ வேப்ப எண்ணெயை சேர்க்கலாங்கிற முடிவில் இருக்கோம். அதே மாதிரி ட்ரிபிள் ஆக்ஷன் அப்படிங்கிற இந்த ஊட்டச்சத்து மருந்தையும் சேர்க்கலாம்னு இருக்கோம். வீட்டில் குழந்தைக்கு கொடுத்த அந்த மருந்து வைட்டமின் ஏ, பி, கால்சியம் அந்த இருக்கிற அந்த டானிக்கு மிச்சமாக இருக்குது, இதையும் சேர்த்து நம்ம உரமாக தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கோம். இது ஒரு புது டெக்னிக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு இருக்கோம். இப்போ மண்ணை நல்லா என்ன பண்ணுறோம்னா ஒன்றோடு ஒன்று கலக்கிறதுக்கு நல்லா மிக்சிங் ரெண்டு கையால் பண்ணுறோம். இந்த பாருங்கள், சில பேர் கை உரையெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. அது என்னமோ தீ தீண்டத்தகாத மாதிரி நினச்சி இது பண்ணுறாங்க. இது வந்து நம்ம செடி, நம்ம மண், அது நம்ம கையால் தொடும்போது தான் ஒரு பாசம் இருக்கும். அதோடு சேர்ந்து ரெண்டு கைப்பிடி அளவு ரெண்டு கையாலையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம்னா நம்ம அந்த கால்சியம் வைட்டமின் எல்லாமே இருக்கிற மூணு மூடியாக அப்படியே ஊற்றுறோம். ஊற்றி அப்படியே பாருங்கள், திருப்பி அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வேப்ப எண்ணெய், வேப்ப புண்ணாக்கு பதிலாக அந்த வேப்ப எண்ணெயை ஊற்றுறோம். வேப்ப எண்ணெயை ஒரு மூணு ரவுண்டு அப்படியே சல்லுன்னு தோசைக்கு எண்ணெய் ஊற்றுறோமா சல்லுன்னு ஊற்றிட்டோம். அப்புறம் அந்த ட்ரிபிள் ஆக்ஷன் அப்படிங்கிற அந்த மருந்தையும் அதை துளிச்சு விட்றோம். துளிச்சு விட்டு அதையும் வச்சு விட்டு கையில் சல்லு சல சல சலன்னு அப்படியே கலக்கிறோம். பாருங்கள் எப்படி கல பொல பொல பொலன்னு அந்த மண் ஆகிற வரைக்கும் கலந்து அப்படியே இரண்டு கையாலையும் பண்ணி இப்போ மண் ரெடி ஆயிடுச்சு. இதே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணி அப்புறமா நம்ம செடி நடுறோம். சரி, ஓகே. இப்போ இந்த மூணு நாள் ஆன மண்ணை எப்படி நம்ம இதை நடுறோங்கிறத இப்போ இதில் நம்ம பார்க்குறோம்.
இப்போ இந்த க்ரோ பேக்கை எடுத்துக்கிறோம். அந்த க்ரோ பேக்கில் வந்து நம்ம அந்த நாலு பக்கம் இருக்கிற ஓட்டையை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த தேங்காய் சில்லை வச்சு அந்த தேங்காய் ஓடை உடச்சதை வச்சு நாலு பக்கம் வைக்கிறோம். வச்சு அதுக்கு மேலே என்ன பண்ணுறோன்னா தேங்காய் நாரை அது மேலே போடுறோம். நாலு பக்கம் போட்டு சேஃப்டியாக அதுக்கு மேலே ஒரு லைன் நம்ம கலந்த மண்ணை போடுறோம். அப்படியே மண்ணை கலந்த மண்ணை ஒரு லைன் லேயராக போடுறோம். போட்டு முடிக்கிறோம். இந்த பாருங்கள், அந்த மண்ணை ஓ தேங்காய் சிரட்டை ம ஓட்டை உடச்சதை போடுறோம். அதுக்கு மேலே தேங்காய் நாரை போடுறோம். இந்த பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த இடம் நகராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மண்ணை போட்டுறோம். இப்படி நாலு பக்கம் மண்ணை போட்டு ஒரு லேயர் மண் லைட்டாக போடுறோம். போட்டு முடிச்சுட்டு இந்த பாருங்கள் தேங்காய் நார் போட்டு முடிச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த கோகோ பீட்டை வந்து ஒரு அடியை போடுறோம். கோகோ பீட்டு ஒரு அடியை போட்டு முடித்த பின்னாடி அந்த செடியை நம்ம பண்ணுறோம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த பாருங்கள் எல்லாமே பண்ணிவிட்டு செடியை போடுறோம். இந்த செடியில் வந்து டைஅமோனியம் பாஸ்பேட் அப்படிங்கிறத நம்ம போடுறோம். இந்த டைஅமோனியம் பாஸ்பேட் போடுறோம். அப்புறம் இதில் அமோனியம் பாஸ்பேட்லாம் இது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டாக வெங்காயத்தூள் இந்த பாருங்கள், ஒரு அடுக்கு அந்த இதை பண்ணுறோம் பாருங்கள், தேங்காய் நாரை போடுறோம். போட்டு முடிச்சுட்டு இதுக்கடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த முட்டை ஓடு, அதில் கால்சியம் இருக்குது, அது மிக்சியில் போட்டு தூளாக்கி போடலாம். சைவமாக இருக்கிறவங்க முட்டை ஓட முடியாது, அதை நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது நீங்கள் முட்டை ஓடுக்கு பதிலாக வேறு கால்சியம் சத்தை பண்ணலாம். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் சுண்ணாம்பை தண்ணியில் கலந்து அப்படியே செடிக்கு ஊற்றுறது மூலமாக உங்களுக்கு அந்த சத்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறோம், இதை செடியை எடுக்கிறோம். எடுத்து அதை லைட்டாக அமுக்கி விட்டு அந்த செடியை நடுறோம். இப்போ வந்து அந்த க வெங்காயத்தூள் பூண்டு தூளில் வந்து பொட்டாசியம் இருக்குது. நம்ம பொட்டாசியம் பதிலாக அதை பயன்படுத்தலாம். அடுத்து வந்து அந்த மூணு நாள் ஊற வச்ச அந்த வாழைப்பழத்தோல்லையும் அது ஒரு சக்தி இருக்குது, அதையும் நம்ம பயன்படுத்தலாம். இதே மாதிரி பலவிதமான பொருட்கள் இருக்குது, நம்ம பயன் பயன்படுத்தலாம். இதுக்கு மறக்காமல் வாரம் வாரம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வேப்பெண்ணெய் கரைசலை செடிக்கு அடித்து விடணும். அப்போ தான் நோய் தாக்காமல் இருக்கும். இல்லைன்னா இதுக்கு நோய் தாக்கிரும். அதே மாதிரி மாதம் ஒரு தடவை மறக்காமல் கையளவு மண்புழு உரத்தை இதுக்கு வைக்கணும். இது மண்புழு உரம் வச்சா தான் அதுக்கு, ஏன்னா ஒரு செடி மண்ணில் நடும்போது மண்ணில் உள்ள சக்தியை எடுத்துக்கிட்டு அது வளரும். ஒரு ஒரு க்ரோ பேக்கில் வைக்கும்பொழுது க்ரோ பேக்கில் நம்ம என்ன கொடுக்குறோமோ அந்த சத்து வச்சு தான் அது வளரும். அப்போ அது வளரணும்னா சத்து கொடுக்கணும். செடி வளரல வளரலைன்னா அது எப்படி வளரும்? நம்ம தான் அதுக்குரிய சத்து கொடுக்கணும். அதுக்குரிய சத்து கொடுத்தா தான் அது வளரும். இல்லைன்னா நீங்கள் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரியாக தான் இருக்கும். ஓகே, இந்த செடி கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சுன்னா கடலை புண்ணாக்கை வந்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் நைட்டில் ஊற வச்சு காலையில் எடு செடிக்கு ஊற்றும் போது செடி இன்னும் நன்றாக வளரும். அந்த கடலை புண்ணாக்கை ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுருந்து அது எல்லாத்தையும் முடிச்சிடணும். இல்லைன்னா அதில் என்ன ஆயிரும்னா புழு தோணிடும். அதனால் அதை பண்ணணும். வீட்டில் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணிலாம் புரோட்டீன் ரொம்ப இருக்கிறதுனால அதை கூட நம்ம அந்த செடிக்கு பயன்படுத்தலாம். வீட்டில் எதுவுமே அது வேஸ்ட் இல்லை. இப்போ எதுக்கு எடுத்துக்காட்டாக டீ தூள் வந்து ஒரு ஆக்சிஜன் இருக்கிறனால அது இந்த செடிக்கு வளருது. இந்த டைஅமோனியம் பாஸ்பேட் போட்டோம், இதை போட்டு நம்ம பண்ணோம். கொஞ்சம் போட்டு எப்சம் சால்ட் வேறு போடுறோம். எப்சம் சால்ட் வந்து வேர் ஷாக்கை எடுக்க விழுது. ஏன்னா அந்த எடுத்து நடும் பொழுது அதுக்கு வேர் ஷாக் இருக்கும். அதனால் நம்ம அந்த எப்சம் சால்ட், இதுதான் எப்சம் சால்ட், அதை சுற்றி வேருக்கு பக்கத்தில் போடக்கூடாது, கொஞ்சம் தள்ளி போடணும். அது அப்படி இல்லைன்னா வேருக்கு பாதிப்பு ஏற்படும். இதை வந்து ஒரு கரண்டியால் லேசாக கலக்கி விட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே தண்ணியை ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றினா அந்த எப்சம் சால்ட்டு அந்த ரூட் ஷாக்கை தடுத்துரும். இப்போ அடுத்து போன் பவுடர், இந்த போன் மீல் பவுடரும் நம்ம பண்ணலாம். இந்த போன் மீல் பவுடரை வந்து எப்படி தயாரிக்கலாம்? போன் மீல் கால்சியம் சத்து நம்ம முட்டை ஓடை வந்து உடச்சி நம்ம தூளாக்கி மிக்சியில் போட்டு ஆட்டி கூட நம்ம இந்த போன் மீல் பவுடரை நம்ம பண்ணலாம். ஓகே, இதை பாருங்கள், கலக்கி விட்டு நம்ம முடித்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த செடிக்கு தேவையான அந்த எல்லா உரத்தையும் கொடுத்துட்டோம், எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ இந்த எப்சம் த ஸ்ப்ரேயரை வச்சு அது மேலே அடித்து விட்டோம்னா அதனுடைய பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இந்த என்பிகே, அந்த என்பிகே சத்து, இப்போ நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அந்த சத்தையும் நம்ம போட்டு நம்ம முடிச்சிட்டோம். அது ரொம்ப எதுவுமே அது குறைந்த அளவு பண்ணோம், அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு. அதனால் அதிக அளவு இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துக்குங்க. அது போட்டுட்டு இந்த பாருங்கள், அதுக்கு மேலே ஒரு அந்த சணல் சணல் இதை போடுறோம். போட்டு பாருங்கள், ஒரு லேயர் போடுறோம். இது மேலே போடுறதுனால சன்ஷேட்லேருந்து நம்ம காப்பாற்றப்படும். இதே மாதிரி பண்ணி தண்ணி ஊற்ற வேண்டியது, மேலே ஒரு எப்சம் ஸ்ப்ரே பண்ண வேண்டியது, செடி பாதுகாக்கப்பட்டுரும். எங்களுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போது அந்த செடியை வந்து நம்ம இருட்டு ரூமில் வச்சுட்டோம். வச்சு என்ன பண்ணுறோம்னா தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். அந்த தண்ணி ஊற்றுறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த பூ வளையல்னால் தண்ணி ஊற்றுறோம். இதுக்கு உயிர் தண்ணியின் பேர். இது செடி முழுவதும் அந்த தொ மண் ஃபுல்லாக நிறைஞ்சி அந்த ஓட்டை வழியாக தண்ணி வெளியேற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அது மாதிரி ஊற்றி முடிக்கணும். இது மாதிரி ஊற்றி முடித்த பின்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னா எப்சம் சால்ட்னால் ஸ்ப்ரே பண்ண போகிறோம்.
இந்த எப்சம் சால்ட் ஸ்ப்ரே பண்ணும்போது அதனுடைய ஸ்ட்ரெஸ் ஆனது குறைந்து செடியானது அந்த பாதிப்பிலிருந்து தப்பிக்கும். இந்த பாருங்கள், செடிக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த க குருத்தெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இந்த திராட்சை இன்னும் ஒரு மாதத்துல ஓரளவு வந்துடும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த எப்சம் சால்ட்டு கலந்த அந்த ஸ்ப்ரேயர் தான் கடைசி லெவல். அந்த ஸ்ப்ரேயரை அடிச்சிருந்தா அடிச்சிட்டோம். எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, எங்கள் சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு எங்கள் பதிவுகள் உடனடியாக வந்து சேரும்.